கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் ஐந்தாவது அத்தியாயம் இளமை. சிறு பருவ வாய்க்கால் வாலிப நதியாக வலம் வரத் தொடங்கியது. முகம்மதின் தங்க உருவத்தில் இளமை வைரம் இணைந்தபோது அழகு ஆனந்தமடைந்தது. இதழ் சிப்பிகள் இடைவெளி விடும்போது முத்துச் சொற்களே மெல்ல உதிரும். இமைக்குடை விரிப்பில் விழி நடை கம்பீரமாய் காட்சி தரும். நேர்மை வனப்பு முகம்மதிடம் ஒட்டிக்கொண்டு முறுவல் பூத்தது. நம்பிக்கை நறுமணம் வினாடி கூட விலகியதில்லை. எளிய மக்களிடம் வலியச் சென்று உதவி புரியும் உயர்ந்த குணம் உவப்பாய் அமைந்துவிட்டது. மக்கா நகர் மக்களெல்லாம் பாதுகாப்பு பெட்டகமாய் முகம்மதையே முழுதாய் நம்பினர். நேர்மை குடியிருக்கும் முகம்மதை நேர்மையின் இருப்பிடம் அல் அமீன், உண்மையின் உறைவிடம் அஸ் சாதிக் போன்ற சிறப்பு பெயர்களே தேடி வந்தன. வாடிய ஏழை பயிர்களுக்கு ஓடிச் சென்று உதவி நீர் பாய்ச்சுவதே நிரந்தர வேலையாய் நீண்டது. வறிய குடிசைகளுக்கு ஏவல் செய்தே நம் உயர் குலத்து மாளிகைக்கு இழுக்கு வண்ணம் பூசுகிறீர். ஏளன அம்பை எய்தியவர்களுக்கு மனித குலம் ஒன்றே, உயர்வு தாழ்வு வேற்றுமைகள் ஒதுக்கப்பட வேண்டியவை. இருட்டு இதயத்தவர்களுக்கு இளைஞர் முகம்மது வீரிய விதையை விதைத்தனர் அன்றே.